வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, கருணைக்கிழங்கு வறுவல் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு 1/4 கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கையில் உங்களுக்கு அரிக்கிற மாதிரி புது கிழங்காக இருந்ததுன்னா அரிக்கும், அதுக்காக நீங்கள் கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு செய்யுங்க. இப்போ வந்து இந்த வந்து கொஞ்சம் நாள் நல்லா நம்ம எப்பயுமே கருணைக்கிழங்கு வாங்கினா உடனே செய்யக்கூடாது. நான் எப்பயுமே உடனே செய்ய மாட்டேன், ஒரு வாரம் போட்டு வச்சுடுவேன் அப்படியே. அது வந்து நல்லா தண்ணி சுண்டுறதுக்காக நான் அது போட்டு வைப்பேன். இதில் இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து அரிக்கிற மாதிரி உங்களுக்கு புது கிழங்கா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க. அது வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த தண்ணியெலாம் சுண்டின பிறகு எடுத்து செஞ்சிங்கன்னா கையெல்லாம் அரிக்கவே அரிக்காது. புது கிழங்கா இருந்தால் தான் அரிக்கும். இப்படி தான் நான் வந்து வெறும் கைமுறையை தான் நான் அரிஞ்சிருக்கிறேன். எண்ணெய்லாம் எதுவுமே தடவலை. உங்களுக்கு அப்படி பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஏதாவது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு கட் பண்ணி நல்லா அலசிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வேக வச்சு நெத்து பதமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்படி ஒரு கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே அழுந்தது பாருங்கள். இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கருணைக்கிழங்கை நல்லா வடிகட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி இன்னொரு வாட்டி அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம இதுக்கு மசாலா போடலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் சாதாரணமாக நார்மலாக சாம்பார் பொடி இருக்கும், அதே போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகா பொடி, காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இது ஒரு கலருக்காக. இது வந்து கரம் மசாலா பொடி. இதை நம்ம இது சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க கிழங்கோட அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்ட ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இப்போ நம்ம இந்த கிழங்க இதில் போட்டு பரட்டி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வாணல்லையோ இல்லை தோசைக்கல்லுலையோ நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெத்து பதமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்து இருக்கணும், வேகாமல் இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப அழிய விட்டுறக்கூடாது. இதை நல்லா நம்ம பிசைஞ்சு இதில் கோட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பிசைஞ்சு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தோசை கல்லில் கூட போட்டு வறுத்து எடுத்தாலும் எடுக்கலாம். நான் இதில் தான் வறுப்பேன் எப்பயுமே. இதிலே நான் வறுத்து காமிக்கிறேன். இதை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்த்துடலாம்.
போட்டுட்டு நம்ம சிம்மிலே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாம்பார் சாதத்துக்கெலாம் செம்மையாக, ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இதில் கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை இதெல்லாம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேட்ட நிர்மலான்ற வியூவர்ஸ்க்காக இதை செஞ்சுருக்குறோம். இவங்க வந்து நீங்கள் எப்படி வறுப்பீங்க அதை போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக இது போட்டிருக்கேன். எப்பயுமே கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தால் உடனே செய்யாதீங்க. ஒரு வாரம் கிட்ட நீங்கள் வீட்டில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுருந்துட்டு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி செய்யும்போது கையும் அரிக்காது. அப்படி உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். அதேமாரி வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வேக வைங்க. இப்போ இது சிம்மிலே இருக்கட்டும். பாருங்கள், இப்போயே நல்லா ஸ்மெல்லு நல்லா நல்ல நறுமணம் வீசுது. நம்மளுடைய அந்த கரம் மசாலா பொடியும் இஞ்சி பேஸ்ட் போட்டது நல்லா வாசனை செம்மையாக இருக்குது. இப்போ இப்படியே இதை ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி விட்டுக்கலாம். நம்ம எல்லாமே நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் போடுறத விட இந்த மாதிரி வானல்லையே ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் மேட்சாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, ஏன் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட இதை நீங்கள் வச்சுன்னு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை சிம்மிலே வச்சு தான் நான் வறுக்கிறேன். இப்போ ரெண்டாவது இந்த பக்கம் திருப்பி விட்ருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நம்ம இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. சூடாக மதியானம் சாப்பிட்ற வரைக்கும் கூட கொடுக்க முடியாது, அந்த அளவு டேஸ்ட்டு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி வானல்லையே நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ரெண்டாவது பக்கம் செவரட்டும், அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம நிர்மலான்ற வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, கருணைக்கிழங்கு நீங்கள் எப்படி செய்வீங்க, கை அரிக்கு எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இப்படி தான் செய்வேன், எனக்கு கை அரிப்புலாம் கிடையவே கிடையாது. நான் வந்து வாங்கின்னு வந்து உடனே செய்ய மாட்டேன், அதான் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அதேமாரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக ரொம்ப ருசியான கருணைக்கிழங்கு வறுவல். இது சில ஊரில் சேனக்கிழங்கு இல்லை சட்டிக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைடு கருணைக்கிழங்கு தான் சொல்லுவோம். மண்ணுக்கு அடியில் இருக்கிற பெரிய கருணைக்கிழங்கு இது. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கருணைக்கிழங்கு வறுவல் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நல்லா உடனே மூடாமல் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக காற்றோடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உடனே டப்பாவில் போட்டு மூடுனீங்கன்னா வேர்வை வேர்த்து உழுந்து அது நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சூடு ஆறின பிறகு எடுத்து நம்ம வச்சுக்கலாம் பாத்திரத்தில். நல்லா சூடாக இருக்கும்போதே மொறு மொறுன்னு நல்லா சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கேட்டால் நிர்மலான்ற சப்ஸ்கிரைபருக்கு வியூவர்ஸுக்காக இதை போட்டிருக்கேன். ரொம்ப நன்றி நிர்மலா. பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆடி ஸ்பெஷலாக நிறைய போடுறோம். எல்லாமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.